vijay எதுக்கு வரணும்? அப்படிப்பட்ட விஜயகாந்தே வரல. ஏதோ நான் படம் நடிச்சோமா.
வரலாம், வர வாய்ப்பு இருக்குது. புது ஆள் தானே, தாராளமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
அண்ணன் வந்து இப்போ கட்சி துவங்குற எடுத்த முடிவு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்திருக்காரு.
கண்டிப்பாக வருவார். நானும் vijay ஃபேன் தான். அவர் கண்டிப்பாக வரணும் தான் என்னோட ஆசையும்.
சரி.
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருவாரா?
வரமாட்டார். அது எப்படி வருவார்?
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
ஆமாம், அவர் என்ன செய்திருக்காரு? படம் நடிக்கும் போதும் ஒன்றும் கிடையாது. வீட்டில் போய் பார்க்க போனாலும் ஒன்றும் பண்ண மாட்டார்.
முதல்ல அவர் எம்எல்ஏ வரமாட்டார்.
ஏன்னா அப்படி சொல்றீங்க?
வாய்ப்பெல்லாம் இல்லை சார்.
இவர் வந்தால் யார் கூடயாவது கூட்டணி அந்த மாதிரியாவது வைப்பாரா?
கூட்டணி வச்சா எம்எல்ஏ வரலாம். தனிச்சு தனிச்சுன்னா எம்எல்ஏ வரதே கஷ்டம்.
வச்சாதான் எம்எல்ஏவே ஆக முடியும்.
அந்த மாதிரியான ஒரு சினிமாக்காரங்களையே பேசி பேசி பெருசாக்கி விடுறது நீங்கள் தான். இந்த மாதிரி பேட்டி எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா அவெல்லாம் பெரிய ஆகிடுவான்.
வரலாம், எல்லாரும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது, வரலாம். வந்துட்டு என்ன பண்ண போறாரு?
சீமா கூட கூட்டணி வைக்கலாம்.
சீமான், நாம் தமிழர்.
சீமானெல்லாம் வேலைக்கு ஆகாது. அண்ணா திமுக வைக்கணும், அங்கே வைக்கணும். அவரோட விருப்பம் எப்படி?
இப்போ கூட்டணிக்குன்னு எனக்கு தெரிஞ்சது போகக்கூடாது. தனித்து நீ என்ன பண்ணுறன்றதை மொதல் செயல்படணும்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கூட்டணி வைக்காமல் வருதுன்றது ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை.
பெத்த தாய் தாய்ப்புன்னு அவர் பார்க்க மாட்டேன்றாரு vijay. அப்புறம் மற்றவங்களை எப்படி பார்ப்பாரு?
நீங்க அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை எதிர்பார்க்கறதுக்கு.
உடனே சினிமாவில் ஒரு நாலு படம் நடித்த உடனே உடனே நான் அரசியலுக்கு வரேன்னா அவர் முதலமைச்சர் ஆக முடியுமா?
என்னுடைய கணிப்பு இனிமேல் நடிகர்கள் முதலமைச்சர் ஆக முடியாது.
ஓகே.
நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆ, போடுவேன், தாராளமாக போடுவேன்.
நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
நிச்சயமாக போடுவேன்.
நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக போடுவோம்.
ஸோ இப்போ அவருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக போடுவோம்.
ஹாய் கைஸ், tower news விவர்ஸ்களுடன் இணைந்திருப்பது உங்கள் சிவதேவ். இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிற ஒரு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இளைய thalapathy vijay ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதோட ஃப்ளாக் நாளைக்கு வெளியே விட போகிறாங்க. இன்னும் சில நாட்களில் அதோட மாநாடும் நடக்க போகுது. ஸோ vijay அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்கிறாங்களா இல்லையா, வாங்க அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம்.
கன்ஃபார்மாக வருவார். ஆமாம், ஏன்னா அவர் நல்லது செய்கிறாரு மக்களுக்கு. அவர் கொஞ்சம் மேலே கன்ஃபார்மாக வருவார்.
இப்போ பெரும்பான்மை கட்சியில் அவர் ஜெயிப்பாருன்னு சொல்ல வரீங்களா, இல்லை அவருக்கு ஓட்டு பிரிஞ்சு அவரும் ஒரு எதிரணியாக வருவாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, கன்ஃபார்மாக ஜெயிப்பார்.
கன்ஃபார்மாக.
ஆமாம், கன்ஃபார்மாக வருவார். ஏன்னா நம்பிக்கை இருக்குது எனக்கு, ஆனால் ஜெயிப்பார்.
vijay எதுக்கு வரணும்? அப்படிப்பட்ட விஜயகாந்தே வரல. ஏதோ நான் படம் நடித்தோமா அதை இருக்கணும். அவர் வந்தால் அவரோட, ஆனால் vijay எனக்கு பிடிக்கும். vijay வந்தால் ஓட்டுன்னு போடுவோம். ஆனால் அதே மாதிரி எல்லோரும் போடணும்ல.
அம்மா, நீங்கள் போடுறீங்கன்றதே அவருக்கு ஒரு நல்லது தானே. உங்களை மாதிரி பார்த்துட்டு போடுவாங்கல்ல.
கண்டிப்பாக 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 போடுவோம். vijay வந்தால் நாங்கள் கண்டிப்பாக போடுவோம். vijay படம் நிறைய பார்ப்பேன். vijay பிடிக்கும்.
அவருக்கு நல்ல நேரம் தான் கண்டிப்பாக வந்து, அவருடைய நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அவர் கண்டிப்பாக வருவார்.
உங்களோட ஆதரவு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக.
இன்னும் அவர் வந்து கட்சியோட கொள்கைகள்னு எதுவும் சொல்லலை, மக்களுக்கு எதுவும் என்ன
அப்படி இல்லை. அதாவது புதுசாக வர்றவங்க எப்படி மாற்றங்கள் கொண்டு வராங்கன்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல, அதனால தான் சார்.
vijay யார் கூடயாவது கூட்டணி வைப்பாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இல்லை யார் கூட வச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
அது அவர் மனசில் தான் இருக்குது, அதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது சார். சில பேர் வந்து தனிமையில் செய்யலாம்னு இருக்கும், சில பேர் வந்து நம்மளை தனிமையாக கொண்டு வரலாம், இல்லை கூட்டணியில் சேர்ந்தாலும் அவங்களோட தான் இருக்கும் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக ஆட்சிக்கு வருவார்.
ஆட்சிக்கு வரலாம். ஏன்னா இளைஞர் நற்பணி மன்றம் இவருக்கு நிறைய சப்போர்ட்லாம் நிறைய இருக்குது. அதனால் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
வரலாம், வர வாய்ப்பு இருக்குது. புது ஆள் தானே, தாராளமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
என்ன அவரோட கட்சி கொடியே விடலை, நாளைக்கு தான் விட போறாரு.
நாளைக்கு தான் விட போகிறாரு. அறிமுகம் பண்ணாருன்னா அப்புறம் இறக்க இறக்க ஜனங்க மத்தியில் கொஞ்சம் பிரபலமாக ஆகிடும். அப்போ கொஞ்சம் இளைஞர்கள்லாம் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா இருக்கிற பழைய ஆளுங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு புது ஆளை வர வைக்கலாம். வர வச்சா சந்தோஷம்.
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு இண்டிவிஜுவலாக என்னால் சொல்ல முடியாது.
ஒரு எதிரணியாவது வந்து நிற்பாரா?
அதெல்லாம் அவரோட பிளான் ஆஃப் ஆக்ஷன்லாம்.
இவர் யாரு கூட கூட்டணி வைப்பாருன்ற அளவுக்கு எண்ணங்கள்
தான் சொன்னேன் இல்லையா? அவர் தனியாக தனித்துவமாக என்ன பிராண்டிங் அதானே வேணும். யூனிக் லீடர்ஷிப் இருக்கா, அது பார்ப்பாங்க.
மக்களுக்கு பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. அவர் அமைக்கிறதா வேணாவான்னுட்டு மக்கள் முடிவு பண்ணணும்.
இப்போ உங்களோட கருத்துப்படி ஒரு திரையில தான் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு ஆட்சியாளராக என்ன இது வரைக்கும் ஐடென்டிஃபை அவர் காட்டலை.
இல்லை.
ஸோ இப்போ அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக போடுவேன்.
கண்டிப்பாக.
மக்களுக்கு நல்லா பண்ணால் ஓட்டு போடுவேன்.
இன்னும் அவர் எதுவுமே பண்ணலை, கட்சி கொள்கையை கூட வெளியே விடலை.
அதுதான்ப்பா, ஒரு கட்சியில் வந்து நல்லா நிலையாக நின்று பண்ணாருன்னா கண்டிப்பாக என் ஓட்டு நான் போடுவேன்.
தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. நாளைக்கு அதோட கட்சி கொடியை வெளியே விட போறாரு. கொஞ்ச நாட்டில் ஒரு பெரிய மாநாடுமே நடத்த போறாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் ஆட்சி அமைப்பாரா மாட்டாரா? உங்களோட கருத்து?
தமிழக வெற்றி கழக தலைவருக்கு வாழ்த்துக்கள். கொடியேற்று விழா சிறப்பாக நடக்கிறதுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ முதல் முதலாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இரண்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவர்கள் இல்லாத நேரத்தில் கட்சி ஆரம்பிக்கிறது ஆரம்பிச்சிருக்கிறது மிக சிறப்பான விஷயம். மாநாடு மிக பிரம்மாண்ட மாநாடு விக்கிரவாண்டியில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் சிறப்பாக நடக்கிற வாழ்த்துக்கள்.
அவர் ஆட்சிக்கு வாராரா என்னங்கிறது நம்மளுக்கு இப்போதைக்கு தெரியாது. ஆனால் வந்து அண்ணன் வந்து இப்போ கட்சி துவங்குற எடுத்த முடிவு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்திருக்காரு. அவர் முன்னாடியே எடுத்துருக்கணும் அந்த முடிவை. ஏன்னா அவருக்கு நல்ல ரசிகர்கள் இருக்காங்க, நல்ல ஒரு அவருக்கு நல்ல ஒரு மனப்பான்மைகள் இருக்குது. நான் அவருக்கு வந்து நான் ஒரு இயக்கத்தோட தலைவராக இருந்தாலும் அண்ணன் என் கட்சிக்கு வர்றதை நான் ரொம்ப விரும்புகிறேன். அவர் கண்டிப்பாக வந்தால் அவருக்கு எங்களுடைய அமைப்பு கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கும்.
கண்டிப்பாக வருவார். நானும் விஜய் ஃபேன் தான். அவர் கண்டிப்பாக வரணும் தான் என்னோட ஆசையும்.
இன்னும் அவரோட கொள்கைகள் எதுவுமே சொல்லலை, கட்சிக்காக இதை பண்ணுவோம், மக்களுக்காக இதை பண்ணணும். ஸோ ரசிகர்ன்ற ஒரு காரணத்தை வச்சுட்டு நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்களா?
கண்டிப்பாக நான் போடுவேன். அவர் ஜெயிப்பார்னு எங்களுக்கும் நம்பி எனக்கும் நம்பியிருக்கேன். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே விஜய் ஃபேன் தான்.
மக்களுக்கு அவர் நல்லது பண்ணுவாருன்னு நீங்கள் நம்புறீங்களா?
நம்புறோம் கண்டிப்பாக.
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவாரா?
சரி சார். வரமாட்டார். அது எப்படி வருவார்?
ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அவர் என்ன செய்திருக்காரு? படம் நடிக்கும் போதும் ஒன்றும் கிடையாது. வீட்டில் போய் பார்க்க போனாலும் ஒன்றும் ப பண்ண மாட்டார். எவ்வளோ மக்கள் ஊர் நாட்டு ஊர் இது வந்திருக்காங்க. அவங்க அவர் பிறந்த நாளுக்கு போய் நின்று கடந்து வண்டியை போட்டு வந்து நின்று கிடந்து பார்த்தாங்க, வெளியே வரல. அதோடு தான் இங்கேருந்து கா அவங்க பாட்டி செத்த உடனே காலி பண்ணி இந்த இடத்த விட்டு போயிட்டார். அவர் என்ன பண்ண போகிறார்? அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு? யாருமே வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. உழைச்சா தான் சாப்பிட முடியும். யாரும் வந்து கட்சியில் அந்த கட்சி இந்த கட்சி அவங்க சம்பாதிக்க தான் பார்க்குறாங்க. மக்களுக்கு யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
முதல்ல அவர் எம்எல்ஏ வரமாட்டார்.
ஏன்னா அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் சார், அன்றைக்கி சொல்லுங்கள், வாய்ப்பெல்லாம் இல்லை சார்.
ம். இவர் வந்தால் யார் கூடயாவது கூட்டணி அந்த மாதிரியாவது வைப்பாரா?
கூட்டணி வச்சா எம்எல்ஏ வரலாம். தனிச்சுன்னா தனிச்சுன்னா எம்எல்ஏ வரதே கஷ்டம்.
கூட்டணி வச்சாதான் எம்எல்ஏவே ஆக முடியுமா?
வேடிக்கையான விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சினிமாக்காரங்களையே பேசி பேசி பெருசாக்கி விடுறது நீங்கள் தான். இந்த மாதிரி பேட்டி எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா அவெல்லாம் பெரிய ஆள் ஆகிடுவான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அதுவுமே இருக்குது.
அது இல்லை, உண்மையிலே சொல்கிறேன்.
ம்.
சும்மா நிற்க சின்ன சின்ன பசங்கள்லாம் கூப்பிட்டு ஒரு வாட்டி இப்போ நக்கீரனுக்கு முன்னாடி ஒரு பத்திரிக்கை ஒன்று வந்தது, பேர் சொல்ல நான் விரும்பலை.
ம்.
அந்த பத்திரிக்கையில், தம்பி நீ வந்து விஜய் அஜித்து இப்படி அதை மாதிரி லைனில் உண்டான கலைஞர்களுக்கெல்லாம் நீ பால் அபிஷேகம் பண்ணியே, இப்போ தண்ணி வந்து ஊரெல்லாம் நிற்கும்போது உனக்கு ஒரு பால் பாக்கெட்டு வாங்கி கொடுக்க ஆள் இருக்கா? அவன் வந்து உனக்கு வாங்கி கொடுத்துருக்கானா? உன் வீட்டுக்கு ஒரு பால் பாக்கெட்டு கொடுத்துருக்கானா? கிடையாது இல்லை. என்னவோ ஸ்கூல் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்கிறேன். அதனால் வந்து உண்மையிலே சொல்கிறேன், சிவாஜி ஐயா விட அடுத்து கொஞ்சம் ரஜினி, இவங்களை விட வேறு யாராவது ஒரு கட்சி ஆரம்பித்தா வர முடியும், ஒரு லெவலுக்கு வர முடியும்னு தெரியுதா? ஒரு கால் பங்காவது வர முடியுமா? முடியாது.
ஆட்சி அமைப்பாரான்னு கேட்குறீங்களா?
ஆ.
இது வந்து ஜோசியம் கிடையாது
ஆட்சி ஆட்சி அமைக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஐயா. நாங்கள் வந்து கலைஞர் காலம், எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்தவங்க.
ஆ.
எனக்கு கருத்து தெரிஞ்சு எழுபத்தி நாலுலேருந்து கட்சியை பார்த்துருக்குறேன்.
ஆ.
என்ன வரலாம், எல்லாரும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது, வரலாம்.
ம். ம்.
வந்துட்டு என்ன பண்ண போகிறாரு?
இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கு, அடுத்து சீமான் அவரு ஒரு கட்சி அமைச்சிருக்காரு.
ம். ஆ.
இவங்க இவங்க கட்சியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ இவர் வராரு.
ஆமா.
பெரும்பான்மையான ஓட்டுகள் இவர் சைடு பிரியுமா?
பிரியும். நிச்சயமா பிரியும்.
அதை மட்டும் எப்படி ஐயா சொல்றீங்க?
ஆமா. ஓட்டுக்கு வேற ஓட்ட பிரிக்கிறக்காண்டி தான் வேற கொண்டு வர்றாங்க.
விஜய் இப்போ கூட்டணி வச்சா யார் கூட கூட்டணி வைக்கலாம்? யார் கூட வைப்பாரு?
சீமான் கூட கூட்டணி வைக்கலாம். அவர் சீமான் அவரே ஒரு நல்லது செய்கிறா போல், அவர் கூட இருந்தால் தான் அவர் ஜெயிக்க முடியும்.
சீமான். ஆ. விஜய் யார் கூடயாவது கூட்டணி வைப்பாரா?
அது தெரியாது.
வச்சா யாரு கூட வைக்கலாம்னு நீங்க சொல்ல வரீங்க? திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, சீமான் நாம் தமிழர் இருக்கு.
சீமானெல்லாம் வேலைக்கு ஆகாது. அண்ணா திமுக வைக்கணும், எங்கே வைக்கணும், அவரோட விருப்பம் எப்படி, அவரோட மனசில் என்ன படுதோ அதுதான் அவர் செய்ய முடியும். இப்போ நான் சொன்னால் செய்வாரா? ஆனால் விஜய் எங்களுக்கு பிடிக்கும், அஜித்தை பிடிக்கும்.
நீங்க தான் ஓட்டு போடுவோன்னு சொல்லிட்டீங்களே, இப்போ நீங்க சொன்னா அவருக்கு கேட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பாக விஜய் நின்னானா கண்டிப்பாக ஓட்டு போடுவோம், விஜய்க்கு போடுவோம்.
அவருக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். இவர் விஜயகாந்த் அவர் அளவுக்கு வருவாரா இல்லை அவரோட நல்லாவே வருவாரா?
நம்பிக்கை இருக்குது, அவரோட ஒரு மடங்கு நல்லா வரலாம்.
ம்.
சரிங்களா? அவர் பானையில் வந்ததுனால இவரும் வரலாம்.
ம்.
இவருக்கும் ஒரு அதாவது அவருக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதனால் ஓரளவு தூக்கி விடலான்னு ஒரு நம்பிக்கை.
ம்.
நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுவீங்க விஜய் அவருக்கு.
கண்டிப்பாக போடுவேன் சார். மாற்றங்கள் வரனால ஓட்டு போடலாம்.
இவர் யாரு கூடயாவது கூட்டணி வைப்பாரா? இல்ல வைக்கிறதுக்கு நீங்க ஏதாவது?
கூ கூட்டணி வைக்கிறதெல்லாம் அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். நம்ம வந்து இளைஞர் நற்பணி மன்றமும் கூட்டணி வச்சுக்கன்னு சொல்ல முடியாது, வேணான்னு சொல்ல முடியாது. அவருடைய விருப்பம்தான் அது. ஏன்னா நம்ம சுயேட்சையாக நின்று ஜெயிக்கலான்ற ஒரு நம்பிக்கை அவர் இருந்தால் அவரே தனியாக நிற்கலாம். இல்லை நான் சுயேட்சை கூட்டணி வச்சுருந்தா ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருந்தாலும் அவர் அவர் விருப்பம்தான் அது. நம்ம யாரும் அவர் கருத்தை வந்து கணிக்க முடியாது.
இப்போ இவர் யாரு கூடயாவது கூட்டணி வைப்பாருன்னு உங்களுக்கு தோணுதா? வச்சா யாரு கூட வைக்கலாம்?
கூட்டணின்றது நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கட்சியை இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு. அப்படின்னும்போது கட்சி ஆரம்பித்த பிறகு தான் எந்த கூட்டணின்றதை பேச முடியும். இப்போ கூட்டணிக்குன்னு எனக்கு தெரிஞ்சது போகக்கூடாது. தனித்து நீ என்ன பண்ணுறன்றதை மொதல் செயல்படணும். அது செயல்பட்டால் தான் அப்புறம் உன்னுடைய கட்சி கூட்டணி போகிறது போ போவாத்துன்றது அப்புறம் முடிவு தெரியும்.
இது வரைக்கும் திரையில மட்டும் தான் வந்திருக்காரு. கட்சிக்காக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு பெருசாக ஒரு எதுவும் பேசல. மாநாடு தான் நேரடியாக போய் பேச போறாரு. எந்த மாதிரி அவர் பேசுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் எனக்கு தெரியலையே, அந்த மாதிரியான ஒரு ஐடென்டிட்டி பப்ளிக்கில் அவர் இன்னும் காமிக்கல.
ம் ம்
அண்ணாமலை மாதிரி ஒரு பேச்சு கொடுப்பாரா முதல்ல?
இப்போ இவர் வந்தால் யாரு கூடயாவது கூட்டணி வைக்கலாமா? உங்களோட எதிர்பார்ப்பு
அது அவருடைய விருப்பம், அதை நான் எப்படி சொல்ல முடியும்
உங்களோட எதிர்பார்ப்பு இருக்கா இந்த கட்சி கூட கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்லி?
அப்படின்னு எனக்கு இல்லைப்பா. அவர் தனிமையாக நின்னாலுமே ப பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூட்டணி வேணாம்.
இப்போ இவருக்கு யாரு கூடயாவது கூட்டணி வச்சுப்பாரா? அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கூட்டணி வைக்காமல் வருதுன்றது ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. அது மிகப்பெரிய தலைவர்கள் இல்லாத நேரத்தில் கூட்டணி வச்சு தான் நிச்சயமாக வர முடியும்னு நான் நினைக்கிறேன். தலைவர் என்ன நினைக்கிறாரோ அது அவர் தான் முடிவு பண்ணுவார்.
இவர் யாரு கூடயாவது கூட்டணி வைப்பாருன்னு உங்களுக்கு தோணுதா?
இப்போ அவருடைய இமேஜ் என்னங்கிறது அவருக்கு, அவருடைய ஓட்டு வங்கி என்னங்கிறது அவருக்கு தெரியாது. எங்களுடைய ஆசை என்னென்னா அவருடைய பல்ஸை அவர் முதல்ல காட்டணும்.
இப்போ இவர் யாரு கூடயாவது கூட்டணி வைப்பாரா?
அப்படியெல்லாம் வைக்க மாட்டார்.
புரியல.
வைக்க மாட்டார். அப்படியெல்லாம் கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டார்.
வைக்க மாட்டாரு.
அவர் எப்பவுமே தனித்தே தான் நிற்பார்.
தனித்தே தான் நிற்பார் அப்படின்னு. நீங்க அவருக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவீங்க.
ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
இப்போ உங்களை சார்ந்து இருக்கவங்களே கண்டிப்பா ஓட்டு போட வைப்பீங்களா நீங்க?
கண்டிப்பாக வைப்போம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக.
பெத்த தாய் தகப்பனே அவர் பார்க்க மாட்டேன்றாரு விஜய். அப்புறம் மற்றவங்கள எப்படி பார்ப்பார்? பெத்த தாய் தகப்பனை எவனை மதிக்கிறானோ அவன் தான் உண்மையாலே. அவன் பெத்தெல்லாம் அதை மதிக்க.
விஜய் வந்து அவரோட அம்மாவுக்காக ஒரு பாபா கோயிலே கட்டி கொடுத்துருக்காரு.
அது அம்மாவுக்காக, அப்பாவை வெறுத்து தானே அம்மா கட்டுறாரு. இப்போ அம்மாவும் அப்பாவும் சேர்ந்தது தான் இதுன்னும். அப்பா வேண்டாம் அம்மா தான் வேணுன்னும் போது அவள் எப்படி அப்பா இல்லாத அம்மா வந்துட்டாங்களா, அம்மா இல்லாத அப்பா வந்துட்டாரா?
இது வரைக்கும் திரைத்துறையில மட்டும்தான் பார்த்துருக்காங்க. இவர் மக்களுக்காக இன்னும் ஒரு ஐடென்டி கூட காட்டலை.
அதான்
நீங்க அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை எதிர்பார்க்கறதுக்கு சார். எதாவது பண்ணியிருந்தா தான் சார் எதிர்பார்க்க முடியும். இப்போ நீங்கள் டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு டிஃபன் வாங்கி கொடுங்க எதிர்பார்க்கலாம்.
ம்
நீங்கள் ஒரு டீயே வாங்கி கொடுக்கல, நாங்கள் டிஃபனை பற்றி எப்படி யோசிக்க முடியும்?
ம் ம் புரியுது புரியுது.
சுருக்கமாக சொல்கிறேன்.
திரைத்துறையில இருக்கும்போதே ஒன்றும் பண்ணலை, ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண?
திரைத்துறை திரைத்துறையில் பண்ணது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
ம் ம் ம்
இது ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு.
சினிமாக்காரன் வருவான், சினிமாவிலே நடிச்சுக்கிட்டு இருந்தால் நல்லா பணம் சம்பாரித்து நல்லா இருக்கலாம். அதை விட்டு உடனே சினிமாவில் ஒரு நாலு படம் நடித்த உடனே உடனே நான் அரசியலுக்கு வரேன்னா வெறும் முதலமைச்சர் ஆக முடியுமா? வேறு ஏதாவது ஆரம்பிக்க முடியுமா? கட்சி ஆரம்பித்தாலும் அது தவிக்க நிற்குமா?
சொல்லுங்கள்? திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் தமிழ்நாட்டுக்குள்ளே நிற்காது. இப்பேற்பட்ட பிஜேபியை தண்ணி குடிக்குது பார்த்தீங்களா?
என்னுடைய கணிப்பு இனிமேல் நடிகர்கள் முதலமைச்சர் ஆக முடியாது.
இப்போ அவர் யார் கூடயாவது கூட்டணி வச்சாதாவது வாய்ப்பு இருக்கா? கூட்டணி வச்சா யார் கூட வைக்கலாம்?
அது வந்து வியாபாரம் ஐயா.
கூட்டணி வச்சா யார் கூட வைக்கலாம்?
சிங்கம் சிங்கலாக தான் நிற்கணும். என்ன நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கூட கூட்டத்தில் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா அது என்ன கட்சி? அது அது கொள்கையே கிடையாது. ஒருத்தர் கூட கூட்டணி வச்சு அது கொள்கையே கிடையாது. தனிச்சு நிற்கணும்.
கூட்டணி வச்சா யார் கூட அவர் வைக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது அந்தளவுக்கு நமக்கு தெரியாது.
விஜய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா நல்லா நடிப்பார். ஆமாம், அந்த அவர் நடித்த படமும் அந்த துள்ளாத மனமெல்லாம் மூணு நாலு வாட்டி நாங்கள் பார்த்துருக்கோம். நல்லா நல்ல நடிகர், நல்லா. ஆனால் ஆட்சியில் வரணும், வந்தால் நாங்கள் ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
ஆ
அவர் யாரு கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னா நமக்கு தெரியாது.
இவர் விஜயகாந்த் அவர் அளவுக்கு வருவாரா இல்லை விஜயகாந்தை விட மேலே வருவாருன்னு நீங்க?
இல்லை, விஜயகாந்தோட இவருக்கு பவர் இருக்குது இப்போ இருக்கிற இளைஞர் மத்தியில். ஆனால் தனித்து நிற்கணும், கூட்டணி போகக்கூடாது. மொதல் டைமில் கூட்டணி போனாலே பிரச்சனை தான், பேர் ரிப்பேர் ஆகிடும். தனித்து நின்று போட்டியிடணும். சவால் கொடுத்தா தான் மக்கள் மத்தியில் நல்லா வர முடியும். அப்படி வந்தால் தான் எனக்கு நல்ல பேர் யாருக்குமே. மொதல் என்ன செய்கிறாருன்றதை மக்களுக்கு அவர் செஞ்சு காமிக்கணும். அவருக்கு அவர் அவருடைய கருத்துக்கள் என்ன வருது, மக்கள் மத்தியில் ஏற்றுக்கிறாங்களா இல்லை ஏற்றுக்கலையா அப்படின்றத வச்சு தான் அப்புறம் கூட்டணி. மொதல் அவர் ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கணும்.
இப்போ இப்போதைய சூழ்நிலையில பத்து பதினஞ்சு வருடங்களா யாரோட சூழ்நிலையுமே மாறல அப்படின்றாங்க. இளைஞராக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்கும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், மாறதான் இல்லை.
ஸோ இப்போ
என்ன மாறி இருக்குது? ஒன்றுமே மாறலையே, எல்லாமே அப்படியே தான் இருக்குது.
இப்போ புது
எதுவுமே மாறணும் அப்படியே காணும்.
ஆட்சியில் அப்போ புதுமை,
வாழ்வாதாரமே எப்படி வாழறது, அடுத்த இது எப்படி போகிறதுனே தெரியலையே.
இப்போ கட்சியில் புதுமை உங்களுக்கும் தேவைப்படுது.
வந்தால் நல்லது தான்ப்பா. வந்தால் இப்போ இப்போ இருக்கிற ஆட்சியை விட அந்த ஆட்சி கொஞ்சம் சிறப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ இடம் கிடைக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
அது ஆளுங்கட்சி தரப்பில் இருந்ததாக சொல்கிறாங்க. அது உண்மையான தகவல் தெரியல, பத்திரிகை தகவல் தான் தெரியும். அது தலைவர்
நேற்று கூட செய்தி வெளியிட்டிருந்தாங்க காவல்துறையோட இடர்பாடுகள்.
இடர்பாடுகள் இருக்கும் கண்டிப்பாக. எல்லா மாநாடுகள் இருக்கும்போதும், போன தடவை விஜயகாந்த் கட்சி மாநாடு நடக்கும்போதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருந்தது. அதெல்லாம் தாண்டி விஜய் வெற்றி கொடி நாட்டுவார்னு நாங்கள் நினைப்ப நினைக்கிறோம்.
அதற்கு தான் ஒரு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாடுகள்லயும் நிறைய இடர்பாடுகள் இருக்கு.
ஆமாம், மாநாடு அப்படின்னு வந்து சொல்லப்போனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து வைகோ நடத்தாத மாநாடு இல்லை, கலைஞர் ஐயா நடத்தாத மாநாடு இல்லை, வடநாட்டில் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் ஐயா நடத்தின மாநாடு இல்லை. அவருமே பெரிய கொண்ட இதுதான் பண்ணாங்க. பிரதாராஜ்யம்னு சொல்லிட்டு தெலுங்கு தேசத்தில் வந்து நம்ம சிரஞ்சீவி ஐயா பெரிய லெவலில் பதினஞ்சு இருபது லட்சம் பேரை கொண்டு வந்தாங்க. அதனால் சொல்ல முடியாது. மாநாடுக்கு யார் வேணாலும் வரலாம். இப்போ ஒரு ஆக்டர்னால, சாதாரண ஒரு ஆக்டர்னாலே எல்லோரும் வந்து வந்து பார்க்குறதுக்கு தான் வருவாங்க. அதனால் சொல்ல முடியாது. எத்தனை பேர் வாராங்கிறது முக்கியம் இல்லைல்ல, யார் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கிறது முக்கியம் தானே.
ம்
அதற்காக எங்களுடைய ஆசை என்னென்னா, அவர் தனிச்சு நின்று அவருடைய பலத்தை காட்டினாருன்னா, இப்போ எப்படி கேப்டன் விஜயகாந்த் வந்து தனியாக நின்று அவருடைய கெப்பாசிட்டியை கெப்பாசிட்டி காட்டினாரோ அந்த மாதிரி காட்டினார்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் அவர் ஆட்சிக்கு வராமல் இருந்தால் ஓட்டு போட மாட்டீங்களா?
நான் ஓட்டு எல்லாருக்கும் தான் போடுறோம் சார்.
ஆ
அது யார் வந்து வந்தால் என்ன பண்ண போகிறாங்க?
இவர் வந்தால் மாற்றங்கள் வராதுன்னு நம்புறீங்க?
மாற்றங்கள்லாம் யார் மாறினா மாற்றங்கள் வராது.
எவர் எத்தனை பேர் வந்தாலும் இந்த மாற்றம் மாறாது. ஆமாம்,
இவர் வந்தால் யார் கூடயாவது கூட்டணிலாம் வைப்பாருன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கா?
கூட்டணி வைக்கிறாரா வைக்க அந்த மாதிரி எண்ணம் சொகுச்சா நின்னாலும் ரசிகருங்க தான் போடுவாங்க, எல்லாருமே போட மாட்டாங்க.
ம் ம்
ரசிகருங்க தான் போடுவாங்க. அவனுக்கு வேணாம் ரசிகருங்க தான் போய் ஊந்து ஊந்து போடுவாங்க, மற்றவங்க யாரும் போட மாட்டாங்க.
இவரோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனல் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தாவும் இருக்காரு. ஸோ இவர் விஜயகாந்த் அளவுக்காவது வந்து ஏதாவது பண்ணுவாருங்கிறீங்களா?
அதெல்லாம் முடியாது. அது இமயம் சார்.
ம் ம்
இவரெல்லாம் சும்மா வரதெல்லாம் வாய்ப்பில்லை சார். அவ்வளோ பத்தோட பதினொன்று, அத்தோட இது ஒன்று.
அதெல்லாம் வளர விடவே கூடாது.
ம் ம் ம்
வளர்ந்தாலும் வேஸ்ட்டு. ரஜினிக்கு எவ்வளோ ரசிகர் இருக்காங்க தெரியுமா தம்பி? அவர் ஆரம்பித்தாலும் கூட ஒரு தொகுதிக்கு வருவார், யாரு கூட கூட்டணி வச்சாருன்னா.
ம்
அதே மாதிரி சிவாஜி கணேசன் சாரும் அந்த மாதிரி இருந்திருந்தாருன்னா அவரும் ஒரு தொகுதியை பிடிச்சிருப்பார். அவங்க எல்லாமே வேண்டான்ட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. டி ராஜேந்தர் வந்தார், பாக்யராஜ் வந்தார், யார் யார் வரல. அதனால் யாருமே சொல்கிறேன், இப்போ கூட பாருங்கள், ஏடிஎம்கே கூட அவ்வளோ பேர் இல்லை, கூட்டணியாக வர்றதுனால அவங்க நாலஞ்சு பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க. திமுக ஒன்று தான் நிலையாக நிற்குது.
ஒரு படத்தில் காமெடி சொல்லுவாங்க இல்லை, நான் இது வரைக்கும் என்ன செஞ்சேனோ இனிமேல் அதான் செய்ய போகிறேன் அப்படின்னு. அதுதான் நடக்க போகுது. இப்போ அவர் வந்து மட்டும் என்ன தனியாக என்ன செய்ய போகிறாரு? இருக்கிறவங்க நல்லா செஞ்சால் பரவாயில்லை, சரி புதுசாக வர்றவங்க நல்லா செய்யணும், செய்வாங்களாங்கிறது கேள்விக்குறி தான்.
கூட இடம் தர மாட்டாங்கன்னு பிரச்சனைலாம் பேசிட்டு இருக்காங்க.
எப்படி அவங்கவுங்க விருப்பப்பட்டுலாம் சொல்ல முடியாது, தர முடியாதெல்லாம் சொல்ல முடியாது.
தர முடியாதுன்னு இல்லை, இப்போ ரெண்டு மூணு இடம் பார்த்தாங்க, ரெண்டு மூணு இடமும் தள்ளி போயிடுச்சு.
ம் ம்
அந்த இடம் கரெக்டாக வரல அப்படின்ற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல பந்தோபஸ்து பண்ண முடியாது, அப்ரூவ்டு கிடையாது அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ அப்படின்ற மாதிரினா அது அவங்க வந்து அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தா ஒழிய அந்த இடம் பண்ணலாம், இல்லை வேறு இடம் பார்த்தா நம்ம பொறுப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாம்.
ஸோ இப்போ
யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நம்ம பண்ணலாம்.
இன்னும் கட்சி கொடியை கூட விடல, அதுக்கு முன்னாடி இவ்வளோ இடர்பாடு வருது.
கட்சி ஆ இடர்பாடு வருதுனாக்கா இவர் எல்லாரை விட முன்னேற்றங்கள் அதிகமாகிடுமோன்ற ஒரு நம்பிக்கையில் வேறு வேறுபட்ட ஆளுங்க செய்யலாம்.
ரெண்டாயிரத்தி ம் நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஓகே, ஆ போடுவேன், தாராளமாக போடுவேன், வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்குறேன்னா புதுசாக வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
ம்
இப்போ இருக்கிறவங்கன்னா ஆனால் பத்து பாஞ்சு வருஷமாக அவங்களே ஒரு இருபது வருஷமாக ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. புதுசாக ஒருத்தர் வந்து மூணாவது அணியாக வந்தால் நல்லாயிருக்கும். மூணாவது அணிக்கு இன்னும் யாரும் பெனிஃபிட் வரல.
ம் இப்போ இந்த பத்து பதினஞ்சு வருஷம் சொன்னீங்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் தெரிஞ்சிருக்கா?
மாற்றங்கள்ன்றது ஒன்றும் தெரியல. கலைஞர் எம்ஜிஆரோட போயிடுச்சு.
ம்
இப்போல்லாம் வந்து மாற்றன்றது இல்லை. மக்கள் வாழறதுக்கு தகுதி இல்லாத நாடு ஆயிடும் பொழுது தமிழ்நாடு. பொதுப்படியாக பார்க்க போனால் இப்போ நான் வியாபாரம் பண்ணுறேன், இருபத்தி ரெண்டு வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன்.
ம் ம்
இருக்க இருக்க அடிமட்டத்தில் போயிடுச்சு.
ம்
சும்மா உக்காந்திங்கன்னு ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு கூட பண்ண முடியல ஒரு நாளைக்கு.
ம்
அப்போ அந்த பத்து வருஷத்துக்கு முன்னே ஐயாயிரம் போட்டால் பத்தாயிரம் சம்பாதிப்போம். இப்போ ஆயிரம் ரூபா கூட எங்களால் சம்பாதிக்க தகுதி இல்லாத ஆயிடுச்சு.
ம்
அப்போ எப்படி பண்ண முடியும்? உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
விஜயகாந்தோட ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனல் அப்படின்னு சொல்லி விஜய் அவரே சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
ஸோ இப்போ விஜயகாந்த் அளவுக்கு வருவாரா, விஜயகாந்தோட பெருசா வருவாரா?
விஜயகாந்தை விட பெருசாக வருவார்.
ம் நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
நிச்சயமாக போடுவேன்.
ஏன் சார்? இன்னும் அவரோட கொ- கட்சி கொடியை கூட விடல.
ஆமாம்,
இன்னும் பெரிய பெரிய மாநாடுல வந்து கொள்கைகள் கூட அவர் சொல்லல. ஸோ எதனால நீங்க அவருக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்றீங்க?
நிச்சயமாக. அதாவது இப்போ என்னென்னா, எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு புதிய தலைவர் வரணும், தமிழ்நாட்டில் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லாரும் சொல்கிற விஷயமும் அதுதான். என்ன இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சு, ஏடிஎம்கே பார்த்தாச்சு, மற்ற கட்சிகள் அனைத்து கட்சியும் ஆட்சிக்கு வந்தாச்சு, பார்த்தாச்சு. புதிய ஒரு தலைவர் வந்தால் மாற்றம் வரும்னு நம்புகிறாங்க. அதே மாதிரி நானும் நம்புகிறேன்.
ஏன்னா இன்றைக்கி எதாக இருந்தாலும் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ஒரு பக்கம் vijay கட்சி ஆரம்பிக்கிறாங்க, vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முன்புறமாக பேசிட்டு தான் இருக்கிறாங்க. சில பேர் அவர் நடிகரே நடிக்கிறதுக்கு மட்டும்தான் லாயக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அவர் வெற்றி கழகம் கண்டிப்பாக வெற்றி பெறுங்கிறத நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக போடுவோம், கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா புது மாற்றங்கள் வரணுங்கிறதுக்காக கண்டிப்பாக செய்வோம். நாங்கள்.
இப்ப கண்டிப்பா இவர் ஆட்சிக்கு வருவாரா? நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
நமக்கு ஓரளவுக்கு வரும் வருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. நாங்களும் செய்யணுன்ற ஒரு விருப்பம் இருக்குது. ஆமாம், ஏன்னா அவங்க வந்து முதியோர்களெல்லாம் ஆண்டுட்டாங்க.
ம்.
இனிமேல் இளைஞர்கள் வந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
ஆமாம், அதனால் செய்யலான்னு ஒரு விருப்பம்.